சிவமங்கலம். குமரா, என்றாவது இந்த வாழ்க்கை என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு கருதி இருக்கிறாயா? அதற்கு என்ன காரணம் என்று யோசித்ததுண்டா குமரா? சிந்தித்துப்பார். அரசன் முதல் ஆண்டி வரை எவரையும் பல நேரங்களில் அவரை அவரே கேட்கும் கேள்வி இதுவா இருக்கிறது பார்க்குமரா. அது உடல் பிரச்சனை இல்லை குமரா, அது வெறும் ஒரு மனப்பிரச்சனையாக இருக்கிறது. இந்த வயிற்று பசியை பாரேன், நிறைய வயிற்று விட முடிகிறது, போதும் என்று முடித்து கொள்கிறது. இந்த மனப்பசி தீர்வதில்லை பார். அளவுடையது உடல், அளவில்லாதது மனம். ஏன்னா இந்த உடல் அளவோடு இருக்கு, அந்த மனம் இல்லை, அளவில்லாமல் இல்லை, அளவே இல்லை, எல்லையே இல்லை. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நினைப்பதற்கு காரணம் பாரு, அந்த மனம் செய்யும் சர்ச்சையாய் தான் இருக்கிறது. இங்கு ஒரு சர்வ சாமானியன், அவன் அந்த நேரத்து உணவையே பெரிதென போற்றி இருப்பவன், அது கிடைத்தா போதுன்னு மனநிலையில் இருப்பவன். அந்த உணவு கிட்டுகிறது, அந்த உணவோடு அவன் அடங்கியும் விடுகிறான். ஆமாம், அதுவே அவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஐயமற்று உண்பவனுக்கு அதுவே அந்த நேரத்து ஒரு பெரும் தன்னிறைவாக இருக்குது. ஆமாம், ஆனால் எவரும் தானே அந்த உணவை உண்டு கடந்து வருகின்றனர். அந்த சாமானியமானவன் அடையும் அந்த உணவு திருப்தியை, உண்ட திருப்தியை மிக உயர்ந்த நிலையில் மிக உயர்ந்த வகை உணவுகளை உண்பவர்கள் அடைகிறார்களா பார்? இல்லை.
குமரா, இங்கு எறும்பு முதல் யானை வரை உணவு சங்கிலியில் உழைத்து உண்கிறது. அதெல்லாம் முடித்ததுக்கு அப்புறமேட்டு தான் இந்த மனித பிறப்பு அளிக்கப்படுகிறது. அந்த உணவு போராட்டமே அதுக்கு ஒரு மிகப்பெரிய கடமையாக, வாழ்வியலோட முடிவான முற்றான போராட்டமாக இருக்குது. அதன் பெயரால் அது பயணிக்கிறது, இரை தேடி செல்கிறது. அதற்கு முன்பு பிரிதொன்றிற்கு இரையாகிவிடக்கூடாது என்கின்ற விழிப்பும் இருக்கிறது. இந்த போராட்டத்தில் அந்த உணவு அதற்குரிய திருப்தியை தந்து விடுகிறது. இந்த மனித வர்க்கத்திற்கு எதுவும் திணிக்கப்படுகிறது. அதனால் அதனுடைய வலியும் புரிவதில்லை இவனுக்கு, அதனுடைய மகத்துவமும் புரிவதில்லை. இதுதான் விஷயம். அது புரியல அவனுக்கு. ஏன் புரியல? திணிக்கப்படுகிறது. இவன் யார்? இவன் சாமானியமானவன். அங்கு இயல்பாக உழைத்து அந்த உண்டு இயன்றதை இவ்வுலகத்திற்கு தந்து அதன் பெயரால் ஒரு குறைந்தபட்ச ஒரு தன்னிறைவுடைய வாழ்க்கை வாழும் சுபாவத்தில் வைக்கப்பட்டிருக்கிறான். அவ்வளோதான். அன்றன்று பொழுது முடிகிறது, உடலும் அடங்குகிறது, இந்த மனம் அடங்குவதில்லை. இந்த மனதை அடங்க வைத்தல் அங்கே தான் இருக்கு. இந்த வாழ்க்கையை கேள்வி கேட்பது இந்த மனம்தான். இந்த உலகம் உனக்கு அளவு வைத்திருக்கு, அதன் பேரால் உனக்கு ஒரு வளம் இருக்கிறது, அதன் பெயரால் உனக்கு ஒரு எல்லை இல்லாத நலம் இருக்கிறது. இங்கு அளவே இல்லை. இங்கு என்ன உச்சவரம்பு இருக்கு? எதற்கு உச்சவரம்பு இருக்கு? பாருங்களேன், எதற்கும் உச்சவரம்பே இல்லை. அதெல்லாம் தடுப்பவரும் யாரும் இல்லை. அதே மாதிரி இந்த மனசுக்கும் உச்சவரம்பு கிடையாது. அதனால் அது பாட்டுக்கு எதையோ கருதி வைத்திருக்கிறது. ஏன்னா அது உருவில் இல்லை, உருவகப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன தெரியும்னா உருவகப்படுத்த தெரியும். நீ ஒரு உண்மையானதை நன்மையானதை தேடி சென்றாலும் அதற்கு முன்பே இந்த மனம் அதை உருவகப்படுத்திவிடும். நீ காணும் பொழுது நீ கருதினது அங்கு இருக்காது. அந்த உண்மையானதாகவே இருந்தாலும் அந்த மனம் அதை நிராகரிக்கிறது பார். அதனால தான் உருவகப்படுத்துவதை தூர எறி. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மிக மிக யதார்த்தமாக மிக மிக சாதாரண மனநிலையில் இரு, அவ்வளோதான். இங்கே ஒன்றும் பெரிய அதிசயம் ஒன்றும் கிடையாது, அற்புதம் ஒன்றும் கிடையாது. அப்படி ஒரு அதிசயமும் அற்புதமும்னா நீ தான் அது. இந்த நேரம் நீ உயிரோடு வீற்றிருத்தல் தான் அது. அந்த உள்ளத்தோடு உணர்வுகளோடு ஒரு இயல்பாக இயங்கும் திறனோடு அமைக்கப்பட்டிருக்கின்ற நீ தான் அந்த அதிசயம், நீ தான் அந்த அற்புதம். அவ்வளோதான். உன் புகழ் உன்னுள் இருக்கிறது, உன் தலைமை உன் தலைக்குள் இருக்கிறது. ஆமாம். கருதி கெட்ட மனம், கண்டு கெட்ட மனம், கேட்டு கெட்ட மனம், செயல் செய்து கெட்ட மனம். இந்த மனம்தான் சர்ச்சை, மனம்தான் மூலம். உன்னுடைய இயல்பு இன்பத்தை, இயல்பு ஆனந்தத்தை, இயல்பு அன்பை உன்னிடத்திலிருந்து பறிக்கும் திறன் இந்த மனதிற்கு மட்டும்தான் உண்டு. அப்போ அது ஒரு தீய காரணியா அப்படின்னா நீ அதன் பெயரால் அறிய வேண்டியவன், அதன் பெயரால் அறியப்படுபவன். அதனால தான் உனக்கு மனிதன் பெயர் வைக்கப்பட்டது. மன இதன், இதமிகு இதயமுடையவன். மனம்தான் அது. நீ ஒரு பொழுது வெறும் பிரகாசத்தினால் படைக்கப்படுவதில்லை, சரிப்பகுதி இருளினாலும் படைக்கப்படுகிறது. அவ்வளோதான். சரி பகுதி தெரிகிறது, மறுபகுதி தெரிவதில்லை. அப்போ இது ரெண்டும் சேர்ந்தது தான் சுழற்சி. நன்றும் தீதும் ஓட்டத்தில் தான் இருக்குது. இதிலிருந்து நீ ஒன்றை எவ்வாறு விடுவித்து கொள்ளுதல்? இந்த வாழ்க்கையை நம்ம கேள்வி கேட்காம இருக்கணும். என்னடா வாழ்க்கை, முடியலடா அப்படின்னு என்ன இருக்குன்னு கேட்டு, என்ன முடியல, உயிர் இருக்கா இல்லையா, முடிந்தது. இந்த கணம் விழி மூடி விழி திறப்பதற்குள்ளே இங்கு மாண்டு போனவர் எத்தனையோ பேர், சிதைந்து போனவர் எத்தனையோ பேர், புதைந்து போனவர் எத்தனையோ பேர், எரிந்து போனவர் எத்தனையோ பேர். இந்த கணம் அந்த உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் உயர்வகை மருத்துவமனையில் போராடி கொண்டிருப்பவர் எத்தனையோ பேர். இப்படியெல்லாம் இந்த ஒட்டுமொத்த விகாரங்களும் இந்த உலகத்தில், இந்த மனித குலத்தில் இந்த நேரம் விரவி இருந்த பொழுதும் நீ நன்றாய் இருக்கிறாய். உனக்கு பிரச்சனை என்னன்னா அது இல்லை, அதுதான் பிரச்சனை. அது வந்துட்டால் சரியாக போயிடும். ஆமாம், ஒரு மாணவன் தன் குருநாதர் இடத்துல, நம்ம மனமே சரியில்லை குருநாதா அப்படின்னு சொல்கிறார். புரியல அவருக்கு, பொழுதே போக மாட்டேங்குது அப்படிங்கிறார். சிறப்பு. இந்த மனம் கசந்து விட்டதுங்கிறார். சிறப்பு. இப்போ அந்த குருநாதர் வந்து கையில் வந்து இந்த சூட்டு கொட்டை தேய்ச்சிக்கிட்டு இருக்கார். ஆமாம், தேய்ச்சிக்கிட்டு இருக்கார். மாணவன் அதையே சொல்லிக்கிட்டே இருக்கார். தொடையை காட்டச் சொல்கிறார். சூடு பறக்க தேய்ச்சி தொடையில் வைத்து விட்டார். அதற்கப்புறமேட்டுக்கு அவர் பதறுகிறார், கதறுகிறார். இப்போ ஏன்ப்பா கதறேன்னு கேட்குறார். இந்த சூட்டினுடைய வலியின் பேரால் கதறுகிறேன்னார். அதற்கு முன்னாடி ஒன்றும் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே அப்படின்னா, அது மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்படி தான், இவ்வளோதான், அது அதுவே செய்து கொண்டது.
ஆமாம், ஆனால் அந்த மனிதனுடைய தன்னிலை என்னென்னா, உடலில் ஏற்படும் எந்த வலியையும் எந்த துன்பத்தையும் வெறும் எண்ணத்தினால் விடுவித்து கொள்ள முடியும். மிகப்பெரிய கற்பக விருட்சம், ஒரு மருந்து கடவுள் மனம். நம்ம அப்படி பழக்கலை, நம் முன்னவர்களும் அதை நமக்கு பழக்கி கொடுக்கல. ஒரு ஒரு வனத்து புலி, இரண்டு குட்டிகள் அதற்கு. ஒன்று பிறந்ததிலிருந்து மிருக காட்சி சாலையில் வளர்கிறது, ஒன்று வனத்தில் வளர்கிறது. இரண்டுமே வேட்டையாடும் வயதை எய்தும் பொழுது வேட்டையாடி விடுவதில்லை. வனத்தில் இருப்பது அது வேட்டையாடி உண்கிறது. ஆனால் இந்த மிருக காட்சி சாலையில் வளர்க்கப்படுறத அதே வேளையில் வனத்தில் விட்டுவிட்டால் ஒரு மானால் கொல்லப்படும். அப்போ புலியாக இருந்தாலும் பயிற்சி தேவை, அதற்கான முயற்சி தேவை. அது வாழ்வாதாரம். உயிர் வாழ்கிறதுன்னா சின்ன விஷயமா? வனத்து மிருகங்கள் அது ஒரு மரண போராட்டத்தில் தான் இரை உண்கிறது. அப்போ அந்த கட்டாயம், அந்த அவசியம், அந்த அழுந்துதல், அந்த பசி, அந்த பசி தீ, அது எல்லா முயற்சிகளையும் வெற்றி அடைய வைத்து அதன் உணவை உண்ணச் செய்து விடுகிறது. அதிலும் சில குளறுபடிகள் ஏற்படுகிறது எதிர் மிருகங்களினால். இருந்தாலும் அது வேட்டையாட தகுதியுடையதாகி விடுகிறது. ஆனால் மிருகக்காட்சி சாலையில் அதனோட மனோ ரீதியாக அது வேறொரு கோணத்தில் இருக்கும். அந்தந்த நேரத்தில் இறைச்சி வைக்கப்படும், நீர் வைக்கப்படும். இதுதான் இந்த சகத்தினுடைய நியதி, இதுதான் இந்த உலகத்தினுடைய இயற்கை அப்படின்னு அது நினைத்துக்கும். அதன் பேராலே அது மனசை அது மாதிரி பதிவு செய்திடும். அப்போ இயல்பான எல்லா முயற்சிகள் இருக்குல்ல, மன முயற்சி, உடல் முயற்சி எல்லாம் இருக்குல்ல, எல்லாமே அதை விட்டு விலகிறோம். அதனுடைய முயற்சிகள் அந்த இறைச்சியை உண்ணுவதிலேயே இருக்கும். அது லாவகமாக சாப்பிட்றது தான் அப்படின்றது அது அறிவுபூர்வமாக தன்னை அவ்வாறு சமைத்து கொள்ளும். மறந்து விடாதே குமரா. இந்த உலகத்தினோட பிரச்சனை என்னன்னா, இந்த இயற்கை இச்சகத்தினுடைய ஓட்டம் ஏன் கெட்டதுன்னா, ஒரு எல்லை இல்லாத ஆசையினால், எல்லை இல்லாத பந்தத்தினால். ஆமாம், இங்கே பிரச்சனையே இல்லை. எப்பொழுதுமே இயற்கை அப்படி ஒரு விதியை செய்யவே செய்யாது. அது கச்சிதமாக தான் செய்யும். இங்கே எந்தெந்த கோள்கள் எங்கெங்கு அமைக்கப்பட வேண்டுமோ அங்கங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் உறைந்து இந்த பேரண்ட வட்டத்தில் அதனோட இடத்துல இருக்கு. சற்று இடம் மாறி இருந்தாலும் இந்த புவிக்கு தான் சர்ச்சை. ஆனால் எல்லாம் பொருத்தப்பட வேண்டியது பொருத்தப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த மனிதன் மட்டும் மனத்தின் பெயரால், எல்லை இல்லாத ஆசையினால், எல்லை இல்லாத பற்றினால், பந்தத்தினால் தன்னுடைய வாரிசுதாரர்களுக்கு எல்லை இல்லாததை சேர்த்து விடுகின்றனர்.
அவ்வளோதான். இது பறவை போல வாழ்ந்திருக்க வேண்டியவன். இந்த அண்டம் இருக்கும் வரைக்கும் சொத்து சேர்த்து வைத்திருக்கிறது ஒரு பெரிய கூட்டம். அதுதான் நிலைன்னு. உன் அளவை மீறி, உன்னுடைய அடிப்படை தேவையை மீறி நீ வைத்திருப்பதுங்கிறது, நீ அதை களவாடி இருக்கிறாய் குமரா. இந்த மனித மனத்திற்கு தேவை அளவு. அதனால தான் ஒரு வளம் ஏற்படும், அதனால தான் ஒரு நலம் ஏற்படும். அந்த நலம்ங்கிறது சுயநலமாக இருக்காது, பொது நலமாக இருக்கும். அப்போ இந்த மனசுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டியது, மலருக்கு மனமும் மனிதனுக்கு மனமும் நேரொத்ததனக்கான் இரண்டிற்கும் மூல மூலம் இல்லை, உபமூலத்தோடு இருப்பது மூல மூலத்தை பாதிக்கிறது. அவ்வளோதான். அது ஒரு வாடை. சில இடத்துல சுகந்தமாக உன்னுடைய பயணத்தை கெடுக்கும். முல்லை வனம் கிடக்கும் பொழுது அது உன்னை அங்கேயே குத்திட்டு நிற்க வைத்து விடுகிறது. சில அந்த கூவம் நதி போல் அந்த கழிவு நீர் குட்டைகளை கிடக்கும் பொழுது அதை கடக்க விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, முல்லை வனத்து முல்லை மனத்திலும் நீங்கள் மனம் லயிக்காதீர்கள். அந்த கூவத்து காட்டை கடக்கும் பொழுது அதை வெறுக்காதீர்கள். இந்த முல்லை வனத்தை நீங்கள் விரும்பி பழகியிருந்தால், அதில் லயித்து பழகியிருந்தால், அதில் ஆழ்ந்து பழகியிருந்தால், அந்த துர்வாடை உங்களை அந்த களத்தையே கடக்க விடாது, அணுக விடாது. இது இரண்டு நாளும் உன்னுடைய மனம் கெடும். உனக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிட்ட காலம். இந்த குறிப்பிட்ட காலத்திற்குள் இந்த வாழ்க்கை பயணத்தில் நீ உன் பயணத்தை செய்துவிட வேண்டியது. ஆனால் இங்கே தடுப்பதற்கு ஹித சத்துருக்கள், இதமான எதிரிகளும் இருப்பாங்க, ரௌத்ர சத்துருக்கள், துன்பம் தரும் எதிரிகளும் இருப்பாங்க. அவ்வளோ. இவர்களை நீங்கள் எளிதில் கடந்து செல்ல வேண்டும், பற்றற்று கடந்து செல்ல வேண்டும். எல்லாம் தான் சொல்கிறேன். உனக்கு உறவே உன் இறையை தவிர உனக்கு உறவே கிடையாது. இதை முதல்ல நீ புரிஞ்சுக்க. அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ, அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ, பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளை, இதெல்லாம் கடந்து தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இது இந்த கதாபாத்திரத்துக்கு, இந்த நாடகத்துக்கு வைக்கப்பட்டிருக்கின்ற முகங்கள், முகவரிகள். இது இந்த நாடகத்தோடு முடிக்கப்படும், முடக்கப்படும். பிறந்து பிறந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா ஏதாவது உனக்கு ஞாபகம் இருக்கா? ஏதாவது உன்னால் யூகிக்க முடியுதா? அவ்வளோதான், அது அதோடு முடிந்ததுங்கிறேன். கோடி கோடி சட்டைகளை மாற்றிவிட்டோம், இன்னும் மாற்ற இருக்கிறோம். இந்த மனம் தேரும் வரைக்கும் அது அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு மேடையில் ஒரு கவிஞர் பாட ஆயத்தமாகிவிட்டார், பாடுகிறார். கீழே இருப்பவர்கள் அவர்களை மீண்டும் மீண்டும் பாட சொல்கிறார்கள். அவர் என்ன நினச்சிக்கிட்டாரு, நம்ம பாடலை ரசித்து தான் கேட்க சொல்கிறாங்க. நீ சரியாக பாடும் வரை உன்னை மேடை விட்டு கீழே இறங்க விடுவதில்லை. அது மாதிரி இங்கு பூட்டியாச்சு. அந்த எல்லை இல்லாத அந்த மன தெளிவு, சித்த தெளிவு ஏற்பட்டு நீ வாழும் காலத்தில் உன் சீவனுக்குள் புகுந்து சீவானந்தம் எய்தும் வரைக்கும் உன்னுடைய இந்த பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதை யாரும் மறுக்க முடியாது, இதை யாரும் தடுக்கவும் முடியாது. இதில் ஒரு பெரிய அற்புதம் என்னென்னா, இறை மாறுவேடம் பூண்டு இங்கு அணு தொடங்கி அண்ட பேர் அண்டம் தாண்டி சகல ஜீவனுமாக இருக்கிறதாம். அது அந்த வித்தை அடையும் பொழுது அந்த உண்மை அதற்கு புலப்படுகிறதாம். அது வரைக்கும் நான் எனது, என்னுடையது, என் மனைவி, என் மக்கள், அப்படிதான் என் குருநாதனிடம் கேட்டேன், என்னதான் பிள்ளைகளுக்கு தந்தை சேர்த்து வைக்க வேண்டும், என்ன குமரா சேர்த்து வைக்க வேண்டும்? உழைக்க கற்றுத்தர வேண்டும், நன்மை செய்ய கற்றுத்தர வேண்டும், ஒரு ஒற்றுமையை கற்றுத்தர வேண்டும், பூத தயை ஜீவ தயையை கற்றுத்தர வேண்டும். வேறு என்ன கற்றுக்கொள்வதற்கு இங்கே இருக்கு, கற்றுக் கொடுப்பதற்கு. ஆனால் இங்கே கற்றுக் கொடுக்கப்படுகிறதா பார்க்குமரா? வக்ர உக்ர விரோத துரோக குரோத காம முறையற்ற காமங்களை போற்றுது இந்த உலகம். அந்தரங்கத்து விஷயங்களை இந்த களத்தில் வைத்து கொண்டிருக்கிறது. பாவம் இந்த பிள்ளைகள் அவர்களிடத்தில் அகப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றனர். காட்டாற்று பெருவெள்ளத்தில் ஒரு கடுகு அடித்து செல்லப்படுவது போல இந்த மனித மனங்கள், அந்த இளம் பிள்ளைகள் பாதிக்கப்படுகின்றனர். இதை கேட்கவும் முடியல, தடுக்கவும் முடியல. அந்த சிறப்பு அறிவு அவங்களுக்கு இல்லை. தடுக்க வேண்டியதை தடுத்திருக்கணும், முடக்க வேண்டியதை முடக்கியிருக்கணும், வைக்க வேண்டியதை வைத்திருக்கணும், போதிக்க வேண்டியதை போதித்திருக்கணும். இங்கே நிறைய சர்ச்சைகள் இருக்கிறது குமரா, குறிப்பாக நம் தேசத்தில். அது அன்று ஆயிரம் வருடத்திற்கு முன்னாடி தொடங்கின போர் இன்னும் முடியவே இல்லை குமரா. இங்கே ஒரு பெரிய அறிவுபூர்வமான மனோ ரீதியான சிதைக்கிறதுக்கு உண்டான போர் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இங்கே அந்த ஒரு நிம்மதியையும் அந்த ஒரு சாந்தியும் சமாதானத்தையும் ஒரு ஒரு அன்பு அரவணைப்பு, இந்த உண்மைகள்லாம் இங்கே நிறையா வழக்கொழிஞ்சு போச்சு. ஆமாம், இதெல்லாம் என்ன ஆகும்? இனிமேல் இந்த களத்தை மீட்க முடியாது. அவன் இந்த இந்த அண்ட பேர் அண்ட படகு படுநோயாளியானது. எந்த அவதார புருஷங்கள் வந்தாலும் புருஷர்கள் வந்தாலும் இந்த களத்தை மீட்டிட முடியாது. இனி இந்த இயற்கை சீற்றத்தின் பெயராலும் பேர் அழிவின் பெயராலும் இங்கே எதிர்பார்க்க முடியாத பேர் அழிவுகளின் பெயராலும் தான் இந்த களம் நின்று இருக்கும். தவிர்க்கவே முடியாது. இது இதுதான் நியதி ஆயிடுச்சு.
இதுதான் இதனுடைய களத்தினுடைய இன்னைய நிலைப்பாடு. அதுதான் சொல்கிறேன். எதையும் எதிர்பார்த்திருங்கள். என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா அதெல்லாம் நம்ம அவர்கள் நிறைய பேர் விதைச்சிட்டாங்க. அதை நம்ம காத்து இருந்துட்டோம், கண்டுக்காமல் இருந்துட்டோம். ஏன்னா அதை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறதே அதுதான். நமக்கு என்னப்பா வம்போ சிவனேன்னு நம்ம பாட்டுக்கு வந்தோமா போனோமா, இங்கே எவர் கண்ணிலையும் பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு அந்த எருமைக்கு இந்த கா வனத்தில் பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான எருமை மாடுகள் ஓடிக்கிட்டு இருக்கும், காட்டு எருதுகள் ஓடிக்கிட்டு இருக்கும். அதற்குள்ளார மத்தியமத்தில் முகவரியே தெரியாமல் நான் தான் உண்டு கொளுத்து கடைசியில் விதிர் விதிர்த்து நொந்து இருமி வீழ்ந்து ஒளிந்து போனோமான்னு இதுதான் வாழ்வின் குறிக்கோள்னு நினச்சிக்கிட்டு இருக்க இந்த எருமைகளிடத்தில் நான் என்ன சொல்ல குமரா கூறினான் என் சத்குரு. ஒரு அடிப்படை பொறுப்புணர்வே இல்லை. மனம் தந்ததின் நோக்கம், இதயம் தந்ததின் நோக்கம், மெய் அறிவை தந்ததின் நோக்கம் இங்கு எங்கும் சாந்தியும் சமாதானமும் நடுநிலையும் நிலவ வேண்டுங்கிறது தான். இல்லை என்பது இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதுதான். அஞ்ஞானம் என்பதை அறவே அகற்ற வேண்டும் என்பதுதான். இச்சகத்து உயிர்கள் எல்லை இல்லாத இன்பத்தில் நிலை பெற்றிருக்க வேண்டும் என்கின்ற பெயரால் தான். ஆனால் இன்று சர்ச்சையே மனத்தால் தான், இந்த பொய்யர்களின் பொய் அறிவால் தான். அதற்கு ஆசை ஒரு மிக மூல காரணமாக இருக்குது. ஆனால் இவன் இன்பம் தேடி அலையிறான், இன்பத்தின் மேலேயும் நாட்டம் இருக்குது, ஆசையும் படுறான். இது ரெண்டும் வேற. ஆசைப்படப்பட ஆய்வரும் துன்பம், ஆசை விட விட இன்பம். ஆசை விட்டு அதனால் கிட்டுவது இன்பம். இந்த மனம் கெட்டது ஆசையினால், இந்த மனம் கெட்டது பற்றினால், இந்த மனம் கெட்டது பந்தத்தினால். இந்த மனம் கெட்டது அது வெறும் கனவு உருவகத்தை அந்த வாழ்விலேயே வாழ்ந்து கொண்டிருப்பதனால். நனவிற்கு வாருங்கள், மயக்கத்தில் இருக்கும் மனதை விடுவியுங்கள். ஒன்றும் இல்லை, சும்மா மாயை ஏற்படுத்தின மாயை, தோற்ற மாயை, அலங்கார மாயை, ஆடம்பர மாயை, இதெல்லாம் என்ன தரும்? சும்மா எல்லாம் தான் உணவு உண்கிறது. அதானா? நீ அறிந்து அடங்கி இருக்க வேண்டும், உணர்ந்து தெளிந்திருக்க வேண்டும். அங்கு முழுசா ஒரு எல்லை இல்லாத அமைதியும் ஆனந்தமும் எல்லை இல்லாத பொது நலத்தில் நிலை நின்று இருக்க வேண்டும். இருக்கும் வரை சகத்திற்கு என்னால் ஆனது என்றதை செய்திருப்பேன், சிந்தித்திருப்பேன் அப்படின்னு ஒரு உறுதியின் பெயரால். ஏன்னா இதெல்லாம் அந்த உண்மையான மனிதத்தை நீ அடைஞ்சிட்ட அப்படின்னா அந்த மனிதன் இதை தான் செய்யும். இது இப்படி நிலை நின்றாதான் மனிதம். தான் போய் பூட்டி வச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு இங்கே எவ்வளோ கொடுமையானவர்கள் இருந்தாலும் அதை பற்றி நான் எதுவும் முடிக்க மாட்டேன், நான் அதற்கு எந்த வேலையும் செய்ய மாட்டேன். இறுதி வரைக்கும் நான் என் மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு அப்படியே போயிட்டு கடைசியில் வயசானவொன்னு கொண்டு போய் மூலையில் உட்கார வச்சுட்டு சித்திரவதை பண்ணி என்னை அவர்கள் கொன்னாலும் பரவாயில்ல, ஆனால் நான் வாழும் காலத்தில் இச்சகத்திற்கு எதையும் செய்ய அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நீ சேர்த்து வைக்கிற செல்வங்கள், உன்னுடைய வம்சங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உன்னை உதாசனப்படுத்துவதற்கு காத்திருக்கின்றன, உன்னை அவமானப்படுத்த காத்திருக்கின்றன. ஒரு ரூபா உழைத்து வரும்பொழுது அந்த ஒரு ரூபாயின் மகத்துவம் தெரியும் எனக்கு. அது பாட்டுக்கு எல்லை இல்லாத அவனுக்கு பிறந்துட்டேன் இவனுக்கு பிறந்துட்டேன்ற ஒரே பேரால் இருந்தால் அவன் என்ன பண்ணுவான்? அவன் வாழும் வரை மனநோயாளி ஆகி விடுவான். உழைப்பு என்பது தெரியாது, ஒற்றுமை என்பது தெரியாது, நன்மை என்பது தெரியாது. இங்கு தானே உண்டு கொழுக்க வந்திருக்கிறோம். தன்னை ஒரு பெரிய ஏதோ அந்த நிலைப்பாட்டில் ஒரு பெரிய நம்ம ராஜ ராஜ அந்த அம்சத்தவர் வம்சத்தவருங்கிற நிலைப்பாட்டில் இந்த மனிதனை அடிமை என காணுகிறான், வேலைக்காரன் என காணுகிறான், ஓடும் பிள்ளை என காணுகிறான். இல்லை, ஒரு சுவாச ஒரு காற்று கருவறை எனும் ஓர் தாய் வயிற்று பிள்ளைகள் நீங்களெல்லாம் உணர மறந்த உட்டம் மனம் படைத்தவர்கள், பிராண பந்தத்தவர்கள், உயிர் வரையில் தொடர்பில் இருப்பவர்கள். ஒருவருக்காக ஒருவர் துன்பப்படவும் ஒருவருக்காக ஒருவர் காக்கவும் காரண காரியம் இல்லாமல், அவசியம் இல்லாமல், நிபந்தனை இல்லாமல் ஒருவரை ஒருவர் காக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்ற ஒரு குலம், அந்த ஒரு தேவன் செய்த ஒரு குலம், அவ்வளோதான். இப்போ இங்கே என்ன சர்ச்சைன்னா தேவவாதம், இறைவாதம், இது பெரிது அது பெரிது, இவ்வளோ காலம் அது அவ்வளோ காலம் ஆகணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கடவுளை போய் பார்க்கணுமா? தமிழ் தான் கடவுள். கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்றியது அதுதான் சொல்கிறேன். அமிழ்தம் மொழி வடிவில், இறை மொழி வடிவில், அவ்வளோதான். தமிழ் பேசுபவர்கள்லாம் குமரன் முருகனுக்கு அடியார்கள்னு குருநாதன் சொன்னான். அவங்க தமிழ் பேசுபவர்கள் அவங்க தனியாக ஒரு இலையை இறையை தொழ வேண்டியதில்லை குமரா. அவர்கள் இறையை வழிபட்டதே அந்த மொழியால் தான் சொல்கிறாங்க. அதனால தான் இந்த சகம் அதை போற்றுகிறது. இதற்கு இன்னும் இணையானது வைக்கப்படவில்லை. அது ஒன்று தான் இருக்குது, அவ்வளோதான். அதனால் தன்னிறைவு அடைய கற்றுக்கொள்ளுங்கள். இந்த மனம் போன போக்கில் போகாதீர்கள். இந்த சகம் ஒரு நிமிஷத்தில் ஒன்று ஈர்த்து கொண்டு போய் குப்பையில் போட்டு போயிடும். ஒரு தவ வாழ்வுன்றது பாருங்கள், காலங்காலம் காலங்காலமாக அந்த ஒரு உண்மையை காத்து காத்து வரோம். ஒரே நிமிடத்தில் சிதைந்து போயிடுது பாருங்களேன். அவ நம்பிக்கையினால, சந்தேகத்தினால, குழப்பத்தினால. ஆமாம், அதற்கு வாய்ப்பு கொடுக்காதீர்கள். இங்கே எல்லாம் அது பாட்டுக்கு நடக்கிறது நடக்கும். நீ நடக்கணும், நானும் நடக்கணும். நம்ம பாட்டு கடமையை செஞ்சுட்டு போவோம். நம்ம ஒன்றும் அங்கேருந்து வந்துட்டோம் இங்கேருந்து வந்து, நீ சகஜன், சாமானிய மாணவன், அவ்வளோதான். இந்த களத்தில் உயர்வான கர்மம் தாழ்ந்த கர்மம்னு ஒன்று இல்லை. எந்த கர்மமும் எவரும் புரியத்தக்கவர்கள். அந்த மனநிலைப்பாடு என்று உனக்கு தோன்றுகின்றதோ அப்போதான் உங்களுக்கு ஒரு சகஜ சமாதான சாந்தமும் ஒரு ஆனந்த சுபாவமே தோன்றும். உன்னை நீ பெருசாக கருத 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 தான் இந்த அங்கீகாரம் எவ்வளோ நாள் கிடைக்கும், எவ்வளோ நாள் இந்த உலகம் போற்றும். ஒரு நாளைக்கு கொண்டு போய் குப்பையில் போட்டு வரும். இது வரைக்கும் எத்தனை சரித்திர புருஷர்கள்லாம் பாருங்களேன், அன்னைக்கு எல்லாம் சரியாக தான் இருக்கும், அன்னைக்கு அப்படி தான் இருக்கும். அதற்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சிந்திக்கிறதுக்கு சீன்றதுக்கு கூட ஆள் இருக்காது. அதனால தான் வாழும் பொழுது இந்த போற்றுதலையும் தூற்றுதலையும் நற்றவத்து நமசிவாயத்துடன் நிலைநிறுத்திட்டு நான் அவன் அடிமை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவனுடைய சுத்த சுபாவம் நன்று, எல்லையில்லா நன்று, யாருக்கும் நன்று, அடாது செய்யும் மக்களையும் வாழ்விக்கும் அரணார் சிவசிர பரனார் எம் சிவ பரம்பொருள். அதனால் நாங்கள் செயலால் குணத்தால் நான் யாரையும் வெறுக்க வரவில்லை. என் பயணத்திற்கு வேண்டாம், நான் விலகிச் செல்கிறேன். அப்படி இருந்து பழகுங்கள். அதனால் இந்த உலகம் ஒரு ஆனந்த மேடை, அற்புதக்களம். நீ இன்பம் எய்துவதற்கு ஆனந்தம் எய்துவதற்கு எதுவுமே தேவையில்லை. சுத்த பற்றற்ற கருத்து போதும், ஒரு வெற்று இருப்பு போதும், நீ வென்று விடலாம் உன்னை. மனச்செம்மை தான் வாழ்க்கை. மனம் செம்மையுறணும்னா நீ ஆசையை நூறு சதம் தள்ளி வைத்திருக்க வேண்டும். அதற்கான முயற்சியிலாவது இருந்திருக்க வேண்டும். அவ்வளோதான். சிவமங்கலம்.